Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மீன் வந்து ம பொரிக்கிறது தான் வீடியோ. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இஞ்சி பூண்டு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன உள்ளி எல்லாமே போட்டு அரைச்சி போட்டு பண்ணும்போது அந்த மீனில் மசாலாவும் அப்படியே இருக்கும், நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இதில் ஒரு நாலஞ்சு சின்ன உள்ளி, ரெண்டு வத்தல், ஒரு ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடுங்க. அப்போ தான் வந்து மீனில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அந்த இது வந்து ஒட்டி இருக்கிறது பார்க்கவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து கோவாஞ்சி மீன் தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் மீன், அதனால் சதை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய முள் மட்டும்தான் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கிடலாம். மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்ல மிளகு பொடி போட்டுக்கிடலாம். வத்தல் பொடி வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. கலர் வேணும்னா நம்ம வந்து காஷ்மீரி வத்தல் பொடி கூட இதில் வந்து போட்டுக்கிடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட் அதை வந்து இதில் வந்து போட்டுக்கிடலாம். அதையும் போட்டுட்டு தண்ணி வேணால் கொஞ்சமாக மட்டும் நம்ம வந்து தொளிச்சிக்கிடலாம். இதில் வந்து அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நம்ம வந்து பாம் ஆயில் அந்த மாதிரி இது கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் வந்து கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் லைட்டாக வந்து தொளிச்சிட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. அப்போ அந்த மசாலா எல்லாமே அதிலே வந்து பிடிச்சிரும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நான் வந்து சின்ன சட்டி தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு நாலு மீனை வந்து போட்டுடலாம். நீங்கள் வந்து தோசைக்கல்லில் கூட போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். தோசைக்கல்லில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் வந்து மீன் வந்து நல்லா வந்து இதே மாதிரி டேஸ்ட்லேயே கிடைக்கும். இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்படியே அப்பப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ மீன் வந்து நல்லா வந்து வெந்துட்டு இதை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மீன் வந்து சும்மா நம்ம வந்து சூடாக பொரிச்சு சாப்பிடறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக உள்ளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரசம், சாம்பார், அப்புறம் வந்து மீன் கறி, இது எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து மசாலா வந்து அரைச்சி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.